பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து தம்பதியரிடையே ஒரு வசியம் ஏற்படுத்தவும், அவங்களுக்கு வந்து ஒரு வேற பிரச்சனைகள் ஏதாவது இருந்து கூடாத பழக்கம் இருந்தால் அதை வேரோடு அறுக்கவும் ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த பாத்தீங்கன்னா இந்த பச்சை நிறத்துக்கு ஒரு நல்ல ஆகர்ஷண சக்தி இருக்கின்றது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த பச்சை நிறம் ஒரு துணி, ஒரு கர்ச்சீஃப் அளவுக்கு, கர்ச்சீஃபே பச்சை கலர்ல இருந்தா கூட நீங்க எடுத்துக்கலாம். இல்ல ஒரு துணியை அந்த கர்ச்சீஃப் அளவுக்கு கட் பண்ணிட்டு பச்சை கலர் துணியை அதுல வந்து நீங்க இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய சில தாந்திரீக மருந்துகள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை, மாவிலை, அந்த ஜாதிக்காய், மாசக்காய், மாசிக்காய். மாசிக்காய் வந்து ஆஹ் வாயில புண்ணு வந்தா மாசிக்காய் உடைச்சு தருவாங்க. மாசிக்காய் கசப்பா இருக்கும். அதே மாதிரி இலவங்க பட்டை, இலவங்க பூ, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் வந்து அந்த வசீகரம் செய்வதற்கும் ஒற்றுமை ஏற்படவும் ஆஹ் கூடாத பழக்கத்தை பிரிக்கவும் பயன்படுத்தக்கூடியவை. இந்த மாதிரி ஒரு பச்சை நிற துணி எடுத்துட்டோம் இல்லையா, அதுல வந்து நீங்க வந்து மஞ்சள் குங்குமம் ஒரு பொட்டு நடுவில் வைங்க. ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலையில ஒரு ஏலக்காய், கிராம்பு, லவங்க இலை, பட்டை, அப்புறம் வந்து ஒரு இது ஜாதிக்காய், மாசிக்காய் இருந்தா மாசிக்காய், இது எல்லாத்துக்கூடயும் சேர்த்து இந்த சிறுநெல்லி செடி இருக்கு இல்லைங்களா, அந்த தலையை காம்பு இருந்ததுன்னா காம்பு, இல்ல பெருநெல்லி மரம் இருந்து அந்த இலை காம்பு இருந்தா சின்ன இது. சில நேரத்துல பெருநெல்லி வாங்கினீங்கன்னா அந்த நெல்லிக்காயிலே மேல ஒரு சுமார் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டருக்கு அந்த காம்பு ஒட்டிட்டு இருக்கும். அதை கூட கட் பண்ணி பயன்படுத்தலாம். இல்லைன்னா துளசி குச்சி இதெல்லாம் வச்சு அந்த இலைய நல்லா வெற்றிலையில வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வெற்றிலையை மடிச்சு அந்த பச்சை துணியை நல்லா நாலு பக்கமும் நாலு முறையும் நல்லா மடிச்சு அதை வந்து ஒரு மஞ்சள் தடவிய ஒரு சின்ன நூல் கயிறுல அப்படியே, ஏன்னா பிரிஞ்சிடாம இருக்கிறதுக்காக நாலு புறமும் கட்டி நல்லா உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவன்னு வேண்டிக் கொண்டு, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இருவருக்குள்ள பேதங்கள் வரக்கூடாது, யாருக்கேனும் அந்த கூடாத பழக்கம் இருந்தால் அந்த கூடாத தேவையற்ற தொடர்பு அறுபட வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இதை வந்து கணவனுடைய தலையணை உரையில வைக்கலாம், இல்ல பெட் கவர் கடியில வைக்கலாம். இல்ல பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுடைய தலையணை உரையில வைக்கலாம், அந்த பெட் கவர்ல வைக்கலாம். இது வந்து தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் பண்ணுங்க. ஆனா காலையில அந்த பச்சை துணியை அந்த அப்படியே எடுத்து அந்த கண்டெய்னர் எல்லாம் பிரிக்க வேணாம். சாமி படத்துக்கிட்ட வச்சு தூப தீப ஆராதனை பண்ணி மறுபடியும் மாலை நேரத்துல அந்த கணவன் படுக்கக்கூடிய தலையணை உறை அல்லது பெட் கவர், அதே மாதிரி மனைவி படுக்கக்கூடிய தலையணை உறை அல்லது பெட் கவர்ல வச்சு தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் பண்ணிட்டு இருங்க. இது துவக்கம் வந்து நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துவங்கலாம், இல்ல அமாவாசை அன்னைக்கு துவக்கலாம், இல்ல பௌர்ணமி அன்னைக்கு துவக்கலாம். இது தொடர்ந்து ஒரு மூணு ஸ்பெல் இருபத்தோரு நாட்கள் வீதம். மறுபடியும் ஏன்னா இருபத்தோரு நாள் சொல்றதே பெண்களாக இருந்தா அவங்க மந்த்லி அந்த பீரியட்ஸ் வரும் இல்லையா, அந்த டைம்ல சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக இருபத்தோரு நாள்ல இது பண்ணிட்டு அப்புறம் பீரியட்ஸ் முடிஞ்சு கிளியர் ஆனவுடனே மறுபடியும் அகைன் அடுத்த ஸ்பெல் இருபத்தோரு நாட்கள். இந்த மாதிரி ஒரு மூன்று முறையை செய்யும் போது அந்த கூடாத நட்பு வந்து வேண்டாத பழக்கம், அந்த பழக்கம் அறுபடும். தம்பதியரிடையே அந்யோன்யம் ஏற்படும். ரெண்டு பேருக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். நேர்மறை எண்ணங்கள் கூடும், எதிர்மறை எண்ணங்கள் விலகும். அதனால வந்து இதை வந்து தயவு செய்து அந்த வெள்ளிக்கிழமை இல்ல அமாவாசை இல்ல பௌர்ணமி தினங்கள்ல பாதிப்பில் இருக்கக்கூடிய தம்பதியர்கள் செய்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிப்புகள் நீங்கி அவர்கள் மீண்டும் மகிழ்ச்சியோடு நீண்ட காலம் வாழ்வதற்கு அந்யோன்யமாக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இந்த இதை செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இன்னொன்னு வந்து அதுலயே ஒரு பவல், பவல்ல கண்ணாடி பவல் இல்ல பிளாஸ்டிக் பவல் எது வேணாலும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு ஒரு நூறு கிராம் அதை ஃபில்லப் பண்ணி அது மேல வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரெண்டு எலுமிச்சம்பழம் அது மேல வச்சு அதை படுக்கை அறையில வச்சாலும் சரி உங்களுக்கு வந்து நேர்மறை சக்தி அதிகமாகும். அதே மாதிரி உங்க ஆபீஸ்ல எல்லாரும் வரக்கூடிய ஆபீஸ் உங்க ஆபீஸ் ரூம் இல்லைன்னா ஹால்ல வச்சீங்கனாலும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த கண் திருஷ்டி இதெல்லாம் போகும். அதே மாதிரி இதுவும் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் செய்யுங்க.
தம்பதியரிடையே அந்யோன்யம் அதிகமாகும் படுக்கை அறையில வைப்பதனால. அதனால இது வந்து கண் திருஷ்டி போகும். அதே மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம் வர்றவங்களுக்கும் அந்த திருஷ்டி, ஓமல், பில்லி, சூன்யம், நோய் இதெல்லாம் வந்து பரிபூர்ணமாக நீங்கும். ஆகவே இந்த அது கண்ணாடி பவலாகலாம் இருக்கலாம், பிளாஸ்டிக் பவலாக இருக்கலாம். கல்லுப்பு கூட வந்து எலுமிச்சை ரெண்டாக வெட்டி அதை அது மேல வச்சு இது பண்ணீங்கன்னா சரியா இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சை வெட்டினா வந்து ஒரு பத்து நாள் அது வாட்டம் ஆயிரும். தனியாகவே வந்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி ஊத்தி நல்ல மஞ்சளா இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை உள்ள போட்டு தனியா ஒரு பவல்ல கல்லுப்பு மட்டும் அந்த மாதிரி கூட பிராக்டிஸ் பண்ணாங்க.